கிரீன்லாந்து விவகாரத்தில் தனது முயற்சியை எதிர்க்கும் ஐரோப்பிய நாடுகள் மீது வரிகள் விதிக்கப்பட மாட்டாது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ஒரு கட்டமைப்பு ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். இருப்பினும் குறித்த விடயத்தில் இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இருப்பதாக நேட்டோ அமைப்பின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இத்தகவலை வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இன்று இலங்கை வருகை தரவிருக்கிறது. டித்வா புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்வதற்கும் அது தொடர்பாக அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கும் இந்த குழுவினர் விஜயம் செய்ய உள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருக்கிறது. இன்று நாட்டிற்கு வருகை தரும் குறித்த பிரதிநிதிகள் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார்கள். டித்வா புயலினால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் மனிதாபிமான சவால்களை இலங்கை எவ்வாறு கையாண்டுள்ளது என்பதை ஆராய்வதும் உட்கட்டமைப்பு, வாழ்வாதாரங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை ஆகியவற்றின் மீது ஏற்பட்டுள்ள தாக்கங்களை புரிந்து கொள்வதும் இக்குழுவின் நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் விஸ்தரிக்கப்பட்ட நிதி வசதியின் 5வது மீளாய்வு தற்பொழுது நிறைவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதற்கான அனுமதியை வழங்குவது தொடர்பிலும் இந்த விஜயத்தின் போது கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா இங்கிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இப்போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் பிற்பகல் 2 மணிக்கு ஆரம்பமாகியது. இரு நாடுகளுக்கும் இடையில் ஒரு நாள் தொடர் 3 போட்டிகளை கொண்டிருக்கிறது. ஒரு நாள் தொடரை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் 3 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடரும் நடைபெற இருக்கிறது. புதிய அரசியல் கட்சிகள் 5 பதிவு செய்வதற்கு தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியிருக்கிறது. சோசியலிச மக்கள் முன்னணி, மக்கள் பங்கேற்பு ஜனநாயக முன்னணி, மலையக அரசியல் அரங்கம், சமத்துவ கட்சி, புரட்சிகர மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுக்கே இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டிற்கான புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்காக நடைபெற்ற நேர்முக பரீட்சையை தொடர்ந்து இந்த 5 அரசியல் கட்சிகளையும் பதிவு செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. 2025ஆம் ஆண்டில் 83 அரசியல் கட்சிகள் பதிவுக்காக விண்ணப்பித்திருந்தன. அவற்றில் 47 கட்சிகள் ஆரம்ப நேர்முக பரீட்சைக்காக தேர்வு செய்யப்பட்டிருந்தன. இறுதி நேர்முக தேர்வுகளின் பின்னர் அந்த கட்சிகளில் 5 கட்சிகளுக்கு இவ்வாறு பதிவிற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய தற்போது நாட்டில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் எண்ணிக்கை 85 ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. இன்று பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை நுவரெலியாவில் பதிவாகியுள்ளதுடன் அது 3.5 பாகை செல்சியஸாக காணப்பட்டதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இன்று அதிகாலை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிராந்திய தரவு சேகரிப்பு நிலையங்களில் இருந்து பெறப்பட்ட தரவுகளின்படி அண்மை காலத்தில் பதிவான மிக குறைந்த வெப்பநிலை இதுவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய ஏனைய பிரதேசங்களில் பதிவான வெப்பநிலை பின்வருமாறு: பண்டாரவளை 11.5 பாகை செல்சியஸ், பதுளை 15.1 பாகை செல்சியஸ், கட்டுகஸ்தோட்டை 15.9 பாகை செல்சியஸ். இதேவேளை அதிகபட்ச வெப்பநிலையாக முல்லைத்தீவில் 25.3 பாகை செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. அம்பாந்தோட்டையில் 22 பாகை செல்சியஸாகவும் கொழும்பில் 22.1 பாகை செல்சியஸாகவும் பதிவாகி இருக்கிறது இன்றைய தினம். பாதுகாப்பு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் அதிகளவான போதைப்பொருள் தொகையை கைப்பற்ற முடிந்தது 2025ஆம் ஆண்டிலேயே என போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் மா அத்தியட்சருமான எஃப் யு வுட்லர் தெரிவித்திருக்கிறார். நாடே ஒன்றிணைவோம் தேசிய நடவடிக்கையின் முன்னேற்றம் குறித்து இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியிருக்கிறார். 2024ஆம் ஆண்டில் ஹெரோயின், கஞ்சா, ஐஸ் மற்றும் கொக்கேன் உள்ளிட்ட 10,871 கிலோகிராம் போதைப் பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றியிருந்தன. ஆனால் இந்த அளவு 2025ஆம் ஆண்டு 23,692 கிலோகிராம் அதிகரித்திருக்கிறது. இது 2024உடன் ஒப்பிடுகையில் சுமார் 3 மடங்கு அதிகரிப்பு எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய வகையில் மக்கள் பாதுகாக்கும் விதமாக சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு பொருத்தமான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஆயுர்வேத உற்பத்திகள் மற்றும் சில சிகிச்சை முறைகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பிரச்சாரங்களை நடைமுறையில் உள்ள சட்டத்தின் கீழ் ஒழுங்குபடுத்த முடியும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எவ்வாறாயினும் மக்கள் பாதிக்கப்படும் வகையில் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கியதாக சமூக ஊடகங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான சட்டம் நாட்டில் இல்லை என்றும் அவற்றை இயற்றுவதன் மூலம் இவ்வாறான நிலைமைகளை கட்டுப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்திருக்கிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தமிழ்நாடு அரசியல் களம் பரபரப்பாக மாறியிருக்கிறது. தேர்தலை எதிர்கொள்ள Vijay தலைமையிலான தவெக முழுவீச்சில் தயாராகி வருகிறது. இதற்கான கட்சியின் கட்டமைப்புகள் வலுத்து வருகின்றன. எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு நிர்வாக ரீதியாக 128 மாவட்டங்களாக பிரித்து மாவட்ட செயலாளர்களை தவெக அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதேபோல் வார்டு பகுதி செயலாளர்களையும் நியமித்துள்ளது. திமுக அதிமுகவிற்கு இணையான நிர்வாக கட்டமைப்பை தவெக உறுதி செய்து வருகிறது. இந்த நிலையில் Vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துக்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் சின்னமாக விசில் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிறது. தவெக ஒரு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் 234 தொகுதிகளிலும் போட்டியிட ஏதுவாக பொது சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தது. கட்சி தலைமை சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் சுமார் 10 விருப்ப சின்னங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அதில் விசில், ஆட்டோ, மட்டைப்பந்து, மடிக்கணனி, கப்பல் போன்றவை முக்கியமான இடம் பெற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் தவெக தரப்பில் விசில் கேட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இதில் விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. Vijay இன் ரசிகர்களாகவும் மக்கள் மத்தியில் எளிதில் சென்றடையும் என்பதாலும் விசில் சின்னம் தவெகவின் முதன்மை தேர்வாக அமைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேஷியா மற்றும் ஓமான் கடற்படைகளுக்கு சொந்தமான 2 போர்க்கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. இன்று காலை இந்த கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கை கடற்படை தெரிவிக்கிறது. இந்தோனேஷிய கடற்படையின் KRI சுல்தான் இஸ்கந்தர் முதா 367 என்ற போர்க்கப்பல் விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கிறது. இக்கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைய வரவேற்றனர். குறித்த கப்பலானது சிக்மா கோவெச் FS எனும் வகையைச் சேர்ந்ததுடன் 90.71 மீட்டர்கள் நீளமாகும். அதன் கட்டளை அதிகாரியாக கமாண்டர் அனுகெரா அனுருல்லா செயற்படுகிறார். இதேவேளை ஓமான் அரச கட்டளையின் அல் சீப் என்ற போர்க்கப்பலும் விநியோக தேவைகளுக்காக இன்று நாட்டை வந்தடைந்திருக்கிறது. இக்கப்பலை இலங்கை கடற்படையினர் முறைப்படி வரவேற்றிருக்கின்றனர்.
75 மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக லெப்டினன்ட் கர்னல் ஹமத் பின் முகமது அஸ்டாக்கி செயற்படுகிறார். குறித்த கப்பல்கள் இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் அதன் பணிக்குழாமினர் கொழும்பை அண்மித்துள்ள முக்கிய சுற்றுலா தலங்களை பார்வையிட இருக்கின்றனர். இந்த விஜயமானது இரு நாட்டு கடற்படைகளுக்கும் இடையிலான தொழில்முறை அறிவிப்பை பகிர்ந்து கொள்ளவும் பரஸ்பர புரிந்துணர்வை மேற்படுத்தவும் உதவும் என இலங்கை கடற்படை தெரிவித்திருக்கிறது.